மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று அமைச்சர் Thangam Thennarasu அறிவித்துள்ளார். பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்திற்காக விண்ணப்பித்தவர்களில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு மாதந்தோறும் 15ஆம் தேதி 1000 ரூபாயை தமிழக அரசு செலுத்தி வருகிறது. இந்த உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் Thangam Thennarasu தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது இது தொடர்பாக பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான பயனாளிகள் யாரும் விடுபட்டுவிடக் கூடாது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தகுதியுள்ள அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும். அதை உதவித்தொகையாக கொடுக்கவில்லை, உரிமை தொகையாக கொடுக்கிறோம். மகளிர் உரிமை தொகைக்கு இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஜனவரி மாதம் முதல் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளார்.